Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு ஃபஸ்ட்டு மீன் மீன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, இந்த வெலை மீன் தான் வாங்கியிருக்கேன். நான் ஒரு கிலோ அளவு இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு நம்மளுக்கு வந்து இது சாரணும். இதில் வந்து அந்த உரப்பு உப்பெல்லாம் இதில், ஏன்னா நம்ம குழம்பு வச்சுட்டு நீங்கள் போட்டு பாருங்களேன், அந்த குழம்பு உள்ளே வந்து மீனில் வந்து உப்பு உரப்பு சாராத மாதிரியே இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி இதை வந்து அப்படி கீறிக்க போகிறோம். நம்ம கீறிட்டு அப்போதான் நம்மளுக்கு சாரம் உப்பு உரப்பெல்லாம். இப்படி நம்ம பெரிய மீனாக போட்டோம், இது வறுக்கிறதுக்கு ஓகே தான். நம்ம குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி கீறிட்டு நம்ம போட்டு இதில் வந்து உப்பும் ஒன்றும் போட வேண்டாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது மட்டும் போட்டால் போதும். நம்ம வறுக்கிறதுக்குன்னா நம்ம மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வறுக்க போகிறது இல்லை, நம்ம குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ நான் இந்த மசாலா இது மட்டும் பெரட்டிட்டு இப்போ நான் இந்த மீனை போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். எப்போ வைக்கிறோன்னா நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சுட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மீன் வறுக்கலைங்க. நேற்று தனியாக பெ பெப்பர் சிக்கன் செய்கிறதுனால ஓகே போதும் அப்படின்ட்டு நான் மீன் வறுக்கலை, குழம்பாவே வச்சிடலாம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு கிலோ வீட்டில் ஒரே சண்டை தான். ஒரு கிலோவும் குழம்பு வைக்கிறதுக்கு வருங்க வருங்க இங்கே ஒரே சவுண்டு தான் பிள்ளைகள்லேருந்து. நான் வறுக்கலை இன்னைக்கு. குழம்பு மீன் தாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால முடிஞ்ச வரைக்கும் குழம்பு மீனாக வச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் வறுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால இதுக்கு மஞ்சள் மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு பெசரி வச்சிருக்கேன். கீறிட்டு செய்யணும், இல்லைன்னா நம்மளுக்கு சாராது. இந்த அங்கங்கே கத்தி வச்சு நம்ம நல்லா கீறி விட்டுட்டு செஞ்சோம் அப்படின்னா தான் உப்பு வரப்ப அதில் சாருது. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சிருக்கேன். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம் பூண்டை வந்து இந்த மாதிரி இடிக்கிற உரல்ல வச்சு நம்ம தட்டிட்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழம்பு வந்து நல்லா ஒரு கொல கொழப்பு தன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் நான் இதில் வந்து கடுகு பருப்பு போட்டுட்டு வெந்தயம் போட்டிருக்கேன். சோம்பு தான் ஆக்சுவலாக போடணும். இந்த மாதிரி கடுகு வெந்தயம் போட்டு வச்சா நல்லா இருக்கும் குழம்பு. நிறைய பெரிய பெரிய செஃப் எல்லாம் அந்த மாதிரி தான் பண்றாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு நானும் எப்பவுமே நான் சோம்பு வெந்தயம் தான் போடுவேன். இந்த தடவை கடுகு வெந்தயம் தான் போட்டிருக்கேன். செமையா இருக்கு குழம்பு. அதே மாதிரி இந்த வெங்காயம் பூண்டு வந்து இந்த மாதிரி இடிக்கிற உரல்ல வந்து நம்ம முழுசா ரொம்ப இடிச்சு செய்யணும்னு கிடையாது, சும்மா தட்டிட்டு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கு. அந்த வாசமே நல்லா இருக்கு. அதுவும் ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்பு தான். இதை நம்ம ஃபாலோ பண்ணி செய்யும் போது குழம்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும், அவ்வளவுதான். இதுக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சிருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதே வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிச்சாச்சு. இதையே நம்ம ஊற வச்சுட்டோம்.
கண்டிப்பாக பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயோட ஃப்ளேவர். ரெண்டாவது நம்ம மீன் குழம்பு வச்சுட்டு மறுநாள் இருக்கும்போது அந்த மீன் குழம்புல அந்த மிளகாய் எடுத்து சாப்பிடும்போது அது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அது டேஸ்ட்டு புரியும். புளியை நல்லா கரைச்சிட்டு இதுலேயே நான் தக்காளியும் கையிலேயே நான் கரைச்சிட்டேன். நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அதிலே கரைச்சி விட்டுட்டு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். நல்லா தாராளமாக ஒரு அஞ்சு சின்ன ஸ்பூன் தான், அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் போடலாம். டீஸ்பூனுக்கு மேலே எடுத்துக்கலாம், நான் எல்லாமே டீஸ்பூனில் தான் சொல்கிறேன். போட்டுட்டு இதே இது தேவையான அளவு உப்பு இதில் போட்டு நான் நல்லா தக்காளியோடு சேர்த்து புளி தண்ணியில் நம்ம நல்லா கரைச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு அதுவே நல்லா வாசம் கொடுக்குங்க. இப்படி தான் மீன் குழம்பு இப்படி தான் வைக்கிறது. கிராமத்துல எல்லாம் இந்த ஸ்டைலில் தான் வைப்பாங்க. இப்போ எல்லா நகரத்துலையுமே இதுதான் ஸ்டைல், இதுதான் மெத்தடு. இப்படி செய்யும்போது உப்பு உரப்பு எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக ஈவனாக வந்துடும். நம்ம அப்படியே சட்டியில போட்டுட்டு நம்ம இப்போ மசாலா போட்டுட்டு செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மெத்தட் எல்லாமே ஈஸி. இப்படியே கரைச்சி வச்சுட்டு கடைசியில தான் தாளிப்பு கொடுக்கலாம். மீன் குழம்பு பல மெத்தட்ல மீன் குழம்பு வைக்கலாங்க. இதே மாதிரி தாளி எல்லாம் பண்ணி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே இதிலே போட்டு நல்லா கையிலே கரைச்சிட்டு அப்படியே தூக்கி வச்சு கொதிக்க வச்சு மீனை போட்டுறா. அதுவும் ஒரு மெத்தடு தான். மீன் குழம்பு ஈஸியாக வைக்கலாம், யாருனாலும் வைக்கலாம் மீன் குழம்பு. பிகினர்ஸ்க்கெல்லாம் இது இது ஒரு சின்ன நல்ல ஒரு இதாக இருக்கும். பிகினர்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, இப்படி செஞ்சுட்டு கடைசியில் தாளிப்பு போட்டு நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன தேங்காய் நான் துருவி வச்சிருக்கேன். இது தேங்காய் பால் எடுத்து நான் கடைசியில் ஊற்றிக்க போறேன். உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சும்மா மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம மீனை போட்டுக்கலாம். இன்னைக்கு காலையிலேருந்து செம வேலை தாங்க. அடுப்பெல்லாம் இன்னுமே நான் துடைக்கவே ஆரம்பிக்கல. சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் துடைக்கணும் அப்படிங்கிறதுனால அப்படி இப்படி போட்டுட்டு தான் வேலையை முடிச்சுட்டு ஒரு இதாக துடைக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த தேங்காய் பாலுக்கு அரைச்சிட்டேன். இப்போ பால் புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கொதிச்சு இப்போ ஓரளவுக்கு நல்லா வத்திடுச்சு. இப்போ நம்ம வந்து மண்டையை மட்டும் இதில் சேர்த்துக்கணும். ஏன்னா அது வேகிறது கொஞ்சம் நேரம் ஆகும். அது நம்ம குழம்பு மீனோட சேர்த்து போட்டோம் அப்படின்னா மீன் கரைச்சிடலாம். இந்த மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் கரையாது. ஸோ மற்ற மீன் எல்லாத்துக்குமே இது ஒரு டிப்பாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் மண்டையை போட்டுருங்க. மண்டையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிச்சதுக்கப்புறம் அப்புறம் மீனை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சு இருந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் எடுத்து ரெடியாக வச்சிருக்கேன். தேங்காய் பாலை ஊற்றிட்டு கூட நம்ம மீன் போட்டுக்கலாம். மீனை போட்டுட்டு கூட நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். ஏன்னா கடைசி ரெண்டுமே போட்டு கொதிச்ச உடனே அமர்த்திடலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மண்டை தாங்க, பெரிய மீன், மூணே மீன் தான்.
ஒரு கிலோ மீனை போட்டுட்டு மண்டையை மட்டும் போட்டிருக்கேன். போட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சு வர வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம ஏன் இந்த மசாலா போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா அப்பதான் அந்த மசாலா அந்த மீன்ல சார்ந்து இருக்கும். குழம்போட சேர்த்து கொதிக்கும் போது எல்லாமே எல்லா மசாலா இறங்கி நம்மளுக்கு சாப்பிடும்போது இந்த மீன் சாப்பிடும்போது வெள்ளை வெள்ளையா அந்த ஒண்ணுமே சாராம இருக்கும் பாருங்க. அது வந்து சாப்பிட்ட மாதிரியே இருக்காது நம்மளுக்கு. அதுக்காக தான் இந்த டிப்பு நம்ம சொல்றேன். இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா மீனை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் அது வந்து நல்லா சாருது. நம்ம கீறாம போட்ட மீன்லயும் சாரல அவ்வளவா. அதனாலதான் நான் சொல்றேன், கீறிட்டு போட்டுக்கிட்டோம்னா சும்மா கத்தி வச்சு நம்ம அங்கங்க கீறி விட்டா போதும். எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. மாங்காய் போட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. மாங்காய் என்கிட்ட இல்லை, நான் போடலை. மாங்காய் ஒரு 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 பீஸ்ல ரெண்டு பீஸ் மாங்காய் போட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். இதே தேங்காய் பாலையும் நம்ம மீனை போட்டுட்டு தேங்காய் பாலையும் நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு பத்தாது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எப்படியும் தேங்காய் பால் ஊற்றி இருக்கிறனால உப்பு கொஞ்சம் பத்தாத பத்தாம தான் இருக்கும். அதனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நம்ம மீன் குழம்பு கொதிக்கும் போது நொர நொறையா வந்து வரும் பாருங்க. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உப்புல சாரி குழம்புல உப்பு பத்தலை அப்படின்னு அர்த்தம். நம்ம பார்க்காமலே டேஸ்ட் பார்க்காமலே இதெல்லாம் ஒரு டிப் மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு அப்படிலாம் எதுவுமே வரல. இப்போ உப்பு உரப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. அது குழம்பு கொதிக்கும் போதே நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கையிலே இந்த சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டா பெப்பர் சிக்கன் செஞ்சே ஆகணும். ஏன்னா நான் வறுக்கல இல்லை, அதனால வேணும்னே சிக்கன் வாங்கி வந்திருக்கா. சிக்கன் செய்ய போறேங்க.